ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம வெயில் காலத்தில் வருகின்ற சின்ன சின்ன குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்ற பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். இப்போ பொதுவாகவே சற்று வயதானவர்கள், 60 தாண்டியவர்கள், இந்த வெயிலினுடைய தாக்கத்தில் நரம்பு தளர்ச்சி ஏற்படும், கை கால்கள் நடுக்கம் ஏற்படும். அது வெயில் கொஞ்சம் அதிகமாக ஆகின்ற பொழுது அந்த உஷ்ணத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு அவங்க உடம்புல போதிய கெப்பாசிட்டி, அந்த இம்யூனிட்டி பவர் குறைந்த காரணத்தினால நர்வ்ஸ் வீக்னஸ் ஏற்படும். சில நபர்களுக்கு ஏற்கனவே நர்வ்ஸ் வீக்னஸில் அவங்க மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க நரம்பு தளர்ச்சிக்காக. அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த வெயில் காலத்தில் அதிகமாக அது வராமல் தடுப்பதற்கும் உரிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். யோக கலைகளில், முத்திரைகளில், மூச்சு பயிற்சி, இது அதே மாதிரி பிராணாயாமத்தில், யோகாசனத்தில் உடல் உள்ளுறுப்புகளை வெயில் காலங்களில் எப்படி வச்சுக்கணும், குளிர்காலத்தில் எப்படி வச்சுக்கணும், உடல் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி வந்து அதிலிருந்து மீள்வதற்கு என்ன, அனைத்துமே நமக்கு இருக்கின்றது. அதனால்தான் மீண்டும் நம்ம சொல்வது ஆரோக்கியம் நம் கையில். இந்த பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சி தான் யோகக்கலை. அதிக குளிர், அதிக வெப்பம் எப்படி இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அந்த பஞ்சபூதத்துக்கு ஏற்ப நம்ம உடலை இந்த முத்திரைகளின் மூலமாக, யோகாசனத்தின் மூலமாக, உணவின் மூலமாக சரி செய்து கொள்ளலாம். அப்போ நம்ம பயம் இல்லாமல் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. குறிப்பாக பள்ளி மாணவ செல்வங்கள் இப்போ விடுமுறை காலத்தில் வீட்டில் இருக்கலாம், பெற்றோர்களும் சேர்ந்து இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த எபிசோடு முடிஞ்சவொடனே உங்களுக்கு யூடியூப்பில், Mega TV யூடியூப்லேயே வந்துடும். ஸோ அந்த யூடியூப்பில் உள்ளதை பார்த்தும் நீங்கள் நிதானமாக ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து அழகாக பயிற்சி பண்ணுங்கள். நரம்பு தளர்ச்சியிலிருந்து முழுமையான ஒரு விடுதலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சுமண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி செய்யும்போது முழுமையான பலன் கிடைக்கும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சுமண முத்திரை கையப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இந்த முத்திரையில் இருக்க பாருங்கள். நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 நிமிடம் பயிற்சி பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அஞ்சலி முத்திரை. கைகளை இந்த மாதிரி கும்பிட்டுக்கோங்க. கழுத்து கீழே குனிஞ்சுக்கோங்க. எல்லா கைவிரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மன அழுத்தம் நீங்குவதாக எண்ணுங்கள். எல்லா நரம்பு மண்டலங்களுக்கும் இந்த முத்திரையின் மூலமாக நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஆழ் மனதில் நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முதிரை. இடது கை கீழே, வலது கை மேலே, 2 சைடு நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சுமண முத்திரை. கையை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சலி முத்திரை. கை கும்பிட்டுக்கோங்க. கழுத்துக்களை குனிச்சுக்கோங்க. எல்லா கைவிரலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முதிரை, இடதுகை கீழே வலதுகை மேலே 4 விரலும் கோத்துக்கோங்க. ரைட் சைடு லெஃப்ட் சைடு நல்லா இழுத்து விடுங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் இந்த முதிரையின் மூலமாக, கணேச முதிரையின் மூலமாக உடலில் நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ சுமண முத்திரை, கை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். உடம்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போது நரம்பு தளர்ச்சி அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சலி முத்திரை, கழுத்துக்களை குனிஞ்சுக்கோங்க. எல்லா கைவிரலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் நிலைக்கட்டும். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 5 விரலும் குவித்து வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். நரம்பு தளர்ச்சி வராமல் சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். குறிப்பாக இந்த விடுமுறை காலகட்டத்தில் பள்ளி மாணவர்கள் அடிக்கடி வெளியே போய் வெயிலில் போய் விளையாடக்கூடிய பழக்கம் இருக்கும். அதை வெயில் தாழ மாலை 5 மணிக்கு மேலே விளையாட வைங்க. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளுக்கு இந்த முதிரைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ண வைங்க. அவர்களுக்கும் நரம்பு தளர்ச்சி இல்லாமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.